எங்க மனுஷன் இன்னும் காணோம். சித்தப்பா வாங்க சித்தப்பா, காய்கறி வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டு இன்னும் ஆளை காணோம். எங்க காய்கறி? என்ன சித்தப்பா காலையிலே குடிச்சிட்டு வந்துட்டீங்களா?
ம் ம்
காய்கறி எங்க? காய்கறி வாங்க சொல்லி உங்ககிட்ட 200 ரூபாய் பணம் கொடுத்தனே, எங்க சித்தப்பா?
மலரே கோச்சிக்காத, காய்கறி வாங்க சொல்லி 200 ரூபா கொடுத்தா நான் போய் சின்ன வெங்காயம் எவ்வளோன்னு கேட்டேன், அரை கிலோ 100 ரூபான்னா. பெரிய வெங்காயம் எவ்வளோன்னு கேட்டேன், அரை கிலோ 50 ரூபான்னா. பீக்கங்காய் கேட்டேன், அரை கிலோ 30 ரூபான்னா. முருங்கை கேட்டேன், ஒரு காய் 5 ரூபான்னா. அப்புறம் வந்து பாவக்காய், பீட்ரூட்டு, கேரட்டு எல்லா காயும் கேட்டேன். டோட்டலாக 250 ரூபா வந்துச்சு. டீ கொடுத்தது 200 ரூபா. 250 ரூபாய்க்கு எப்படி காய் வாங்க முடியும்? வருத்தத்தோடு போனேன். இடையில டாஸ்மாக் கடை வந்தது. காலையில் 9 மணி தான். இப்போதான் பிளாக்ல 24 ஹவர்ஸ் கிடைக்குது இல்லை, அதனால எவ்வளோப்பா 140 ரூபா போட்டிருந்தேன், 250 ரூபாண்ணா. படக்குன்னு அவ காலில் விழுந்தேன். ரெகுலர் கஸ்டமர், கரணை காட்டக்கூடாதா அப்படின்னு டக்குன்னு 200 ரூபா கொடுத்து குடிச்சிட்டு போயேன்னா காய் மொத்தம் 250 ரூபா ஆகுது. கோட்டரு 200 ரூபா தான், 50 ரூபா கம்மியா இருக்குதுன்னு டக்குன்னு 200 ரூபா குடிச்சு ஒரு கோட்டரை ஏத்துனேன். பக்கத்துல நம்மள மாதிரி ஒரு பிச்சைக்கார பையன் நின்றுருந்தான், அவங்ககிட்ட ஹான்ஸ் வாங்கி போட்டேன். அதே மாதிரி இன்னொருத்தன் நின்றுருந்தான், அவங்ககிட்ட பீடி வாங்கி ஊதுனேன். காலையில் டிஃபன் முடிஞ்சு போச்சு. சும்மா கிர்ரு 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 கிர்ருன்னு 10, 10:30க்கெல்லாம் நல்லா இருக்குது.
சே, நீங்களா ஒரு மனுஷனா சித்தப்பா? மாசம் 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்காக காலையில 9 மணில இருந்து ராத்திரி 7 மணி வரைக்கும் நாய் மாதிரி நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நீங்க ஒரு நாளைக்கு 100 200 குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நம்ம குடும்பத்தை எப்படி ஓட்டுறது? இதெல்லாம் எவ்வளவு சொன்னாலும் திருந்தவே மாட்டீங்க.
மலரே, நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னு இந்த சத்தம் போடுறேன்? நான் எதுக்கு குடிக்கிறேன்? எதுக்கு குடிக்கிறேன்? 25 வயசாகியும் உனக்கு ஒரு கல்யாணம் நடக்கல. அந்த வருத்தத்தில் நம்ம சித்தப்பா குடிக்கிறேன், வேற ஒண்ணும் இல்லம்மா.
ஆமா ஆமா, இங்க பாருங்க, என் அம்மா அப்பா சாகும் போது எனக்கு வயசு 10. அப்ப இருந்து நீங்க குடிச்சிட்டு தானே இருக்கீங்க. இப்ப வந்து இல்லாத கட்டுக்கதையெல்லாம் கட்டி வர்றீங்களா?
நான் ஏன் கல்யாணம் பண்ணிக்கல தெரியுமா? நான் ஏன் கல்யாணம் பண்ணிக்க தெரியுமா? எனக்கு அறிவு இல்லையா, அழகியா இருந்து ஏன் பண்ணிக்கல? எங்க அண்ணன் பொண்ணு ஒத்தையாளா விட்டுட்டு என் அண்ணியும் அண்ணனும் செத்து போயிட்டாங்க. நீ அனாதை ஆயிட்டங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் கல்யாணமே பண்ணிக்கல. சித்தப்பாவே திட்டு தண்ணி போட்டேன்னு
ஆமா ஆமா, நீங்க கல்யாணம் பண்ணிக்கலைன்னா உங்களுக்கு யாரும் பொண்ணு கொடுத்திருக்க மாட்டாங்க. அதுக்காக என்கிட்ட கதை விடுறீங்களா? ஐயோ ஐயோ, எல்லாம் என் தலை எழுத்து, என் தலை எழுத்து. இங்க பாருங்க சித்தப்பா, நான் உயிரோடவே இருக்க மாட்டேன். நான் செத்து போயிடுறேன். அதுக்கப்புறம் நீங்க நிம்மதியா குடிங்க. உங்களை கேட்கறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அட கடவுளே, எனக்கு ஒரு சாவு வராதா? நான் சாக மாட்டேனா?
மலரே, இவ்வளவு சொல்லிட்டில, உன் மேல சத்தியமா சொல்றேன், நான் இனிமே குடிக்க மாட்டேன். செத்து போன எங்க அண்ணன் அண்ணி மேல சத்தியமா சொல்றேன், நான் இனிமே குடிக்க மாட்டேன். நீ திட்டில, இது ஊட்டி ஊட்டி சித்தப்பா திட்டில. பேச மாட்டேன், உங்ககிட்ட பேச மாட்டேன்.
நீங்க ஒண்ணும் பேச வேண்டாம். எனக்கு வேலைக்கு நேரம் ஆகுது, நான் கிளம்புறேன்.
நான் குடிகாரன் மட்டும் இல்ல, ரோசுக்காரன். பேசவே மாட்டேன். நான் எதுக்கு பேசணும்? நான்
சித்தப்பா, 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 எந்திரிங்க சித்தப்பா, சித்தப்பா எந்திரிங்க, எந்திரிங்க சித்தப்பா. ஐயோ சித்தப்பா, எந்திரிங்க சித்தப்பா,
என்ன பண்ற?
சித்தப்பா, காய் எதுவும் நீங்க வாங்கிட்டு வரல, நான் சமைக்கவும் இல்ல. இங்க பாருங்க, நேத்து நீங்க வாங்கிட்டு வந்த புரோட்டா தான் 3 மீதி இருக்கு, சூடு பண்ணி வச்சிருக்கேன், சாப்பிடுங்க சித்தப்பா. நீங்க
பழச சூடு பண்ணி போடுறியா?
இருக்கிறதானே சித்தப்பா கொடுக்க முடியும்.
எனக்கு வேணாம், நான் சாப்பிட வேணாம்.
சித்தப்பா, நான் திட்டிட்டேன் தானே நீங்க கோவமா இருக்கீங்க.
பசி அதிகமாக தான் இருக்கு, இருந்தாலும் சாப்பிட வேணாம்.
சித்தப்பா, எனக்குன்னு யாரு இருக்கா?
ஆ,
அம்மா அப்பாவும் என்னை விட்டு போயிட்டாங்க. நீ என்னை விட்டு போயிட்டேன்னா நான் அப்புறம் நடுத்தெருவுல அனாதையா தான் நிக்கணும்.
அது நல்லா தெரியுது இல்லை, அப்புறம் எதுக்கு தெரியலையா? நான் இன்னைக்கே தண்ணி போடுறேன், போட்டுட்டு தான் இருக்கேன்.
இனிமே திட்ட மாட்டேன்.
தண்ணி போடுறவன்ட்ட தான் நல்ல மனசு இருக்கும், தண்ணி குடிகாரங்கிட்ட தான் குணம் இருக்கும். ஆமா, ஓ சாப்பிட்டா
சரி, நான் திட்டல. சாப்பிடு சித்தப்பா, சாப்பிடுப்பா. சரி, இதெல்லாம் மிச்சம் வைக்காம நீ சாப்பிடு. எனக்கு
இனிமே நான் குடிக்க மாட்டேம்மா. சீக்கிரம் உனக்கு ஒரு கல்யாணம் பண்ண நல்லா இருப்பா. புரோட்டா ஓட்டுமா? நீ நல்ல மனுஷன் மாதிரியா எனக்கு ஒரு நல்ல புருஷன் கிடைப்பான். நான் சொல்றேன்.
ஆமா, எனக்கு இப்போ கல்யாணம் ஒண்ணுதான் குறைச்சது.
ஏம்மா?
சித்தப்பா, இந்த புரோட்டாவை முத சாப்பிட்டு முடிங்க. பக்கத்து வீட்டு சுதாக்காக்கு நான் 2 பிளவுஸ் தைச்சு மிஷின் மேல வச்சிருக்கேன். இப்போ உடனே போயிடாதீங்க. 12 மணிக்கு மேல பிளவுஸ் எடுத்துட்டு போய் அந்த அக்காட்ட கொடுத்தீங்கன்னா தைய கூலி பணம் 500 ரூபாய் தருவாங்க. அதுல உங்களுக்கு சாயந்தரத்துக்கு கோட்டருக்கு பணத்தை எடுத்துக்கிட்டு மீதி நான் கோட்டருக்கு பணத்தை எடுத்துக்கோங்க.
சாயந்தரம்
எடுத்துக்கிட்டு நான் சொன்ன காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துடணும். இங்க பாரு சித்தப்பா, வீட்டுல அரிசி சுத்தமா இல்ல.
ம்
5020 ஒரு 2 கிலோ வாங்கிட்டு வந்துருச்சு சித்தப்பா.
வாங்கிட்டு
சொன்னதெல்லாம் கரெக்டா வாங்கிட்டு வந்துடணும்.
வாங்கி நீ கோட்டை கொடுத்துட்டு நான் வாங்கிறோம்.
சரி, நீ சாப்பிடு, நான் போயிட்டு வரேன்.
1000 தான் என் அண்ணன் பிள்ளை என்னை திட்டினாலும் சாயந்தரம் கோட்டைக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். ஆனா பாருங்க, ஏற்கனவே ஒன்று வச்சிருக்கேன். இப்ப சாயந்தரம் ஒன்று, அப்புறம் அவன் இவனை கரெக்ட் பண்ணி ஒன்று, 3. முன்னெல்லாம் ஒரு குவார்டர் அடிச்சா ஏறும், அப்புறம் ஆஃப் அடிச்சா ஏறும். இப்போ ஃபுல் அடிச்சா கூட ஏற மாட்டேங்குது. முக்காலே 10ல கெட்டு போச்சு. இருந்தாலும் விட முடியலையே, என்ன பண்றது?